தமிழ்நாடு கல்வி மற்றும் வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மேலோட்டமா தெரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டில் மொத்தம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு நடைமுறையில் உள்ளது. ஓப்பன் காம்படிஷன் முப்பத்தி ஒன்று சதவீதம், பேக்வர்டு கிளாஸ் ஐம்பது சதவீதம், ஸ்கெடியூல்டு காஸ்ட் பதினெட்டு சதவீதம், ஸ்கெடியூல்டு ட்ரைப் ஒரு சதவீதம். இதை கொஞ்சம் டீடைல்டா பார்ப்போமா? ஓப்பன் காம்படிஷன் முப்பத்தி ஒன்று சதவீதம். இதை கணக்குல நம்ம எடுத்துக்க கூடாது, இது இடஒதுக்கீடுல வராது. இதுல யாரு வேணாலும் போட்டி போடலாம். ஃபார்வர்டு காஸ்ட் போட்டி போடலாம், பேக்வர்டு கிளாஸ் போட்டி போடலாம், ஸ்கெடியூல்டு காஸ்ட் போட்டி போடலாம், ஸ்கெடியூல்டு ட்ரைப் போட்டி போடலாம். அடுத்து ரிசர்வ்டு செய்யப்பட்ட சீட்ஸ். பேக்வர்டு கிளாஸை மூணா கேட்டகரைஸ் பண்றோம். பேக்வர்டு கிளாஸுக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம், பேக்வர்டு கிளாஸ் முஸ்லிமுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம், மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் மற்றும் டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸுக்கு இருபது சதவீதம். அடுத்து ஸ்கெடியூல்டு காஸ்ட்டை ரெண்டா கேட்டகரைஸ் பண்றோம். ஸ்கெடியூல்டு காஸ்ட்டுக்கு பதினைந்து சதவீதம், ஸ்கெடியூல்டு காஸ்ட் அருந்ததியருக்கு மூன்று சதவீதம், அடுத்தது ஸ்கெடியூல்டு ட்ரைபுக்கு ஒரு சதவீதம். மொத்தம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு நடைமுறையில் உள்ளது. பாஸ், உங்களுக்கான கேள்வி, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம், இந்தியாவில் இன்னைக்கு தேதியில மொத்தம் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு நடைமுறையில் உள்ளது? கரெக்டான ஆன்சரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.